venkat prabhu இயக்கத்தில் thalapathy vijay நடித்து வருகிற படம்தான் goat. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அண்மையில் வெளியாகியிருந்தது. அந்த போஸ்டரின் மூலம் thalapathy vijay இந்த படத்தில் இரட்டை கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் என்பது உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் இதில் ஒரு விஜய்க்கு ஜோடியாக நடிகை Sneha நடித்து வருகிறார். கடந்த 22 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான Vaseegara படத்தில் விஜயுடன் இணைந்து நடித்த Sneha நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்த படத்தில் அவருடன் ஜோடி சேர்ந்துள்ளார். இந்த மகிழ்ச்சியான தருணத்தை சமீபத்தில் Sneha கலந்து கொண்ட விருது வழங்கும் விழாவில் அவரே பகிர்ந்து கொண்டார். அப்போது பேசிய ஸ்னேகாவின் கணவரும் நடிகருமான பிரசன்னா, இதற்கு முன்பாக வாரிசு படத்தில் விஜயின் அண்ணியாக நடிக்க ஸ்னேகாவிற்கு அழைப்பு வந்தது. ஆனால் அந்த வாய்ப்பை வேண்டாம் என Sneha மறுத்துவிட்டார். அது நல்ல முடிவு என்று நான் அப்போதே பாராட்டினேன். அப்போது அந்த முடிவை எடுத்ததால் தான் இப்போது விஜய்க்கு மீண்டும் ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பு அவரை தேடி வந்துள்ளது என்ற புதிய தகவலை பிரசன்னா கூறியுள்ளார்.